Vijayakrishna, Congress சார்பில் ரெண்டு விதமாக இந்த கருத்தை அணுக வேண்டியிருக்கு. சாமானியர்களுக்கு புரிகிற மாதிரி அவர்களுக்கு தேவைக்கான நெய்வேலி பாலு ஐயா அவர்கள் கருத்தை வச்சாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய பொருளாதார நிபுணர் அவங்க வேற ஒரு ஆங்கிளில் கருத்து வச்சாங்க. congress கட்சி எந்த அடிப்படையில் அணுகுது ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி, பொருளாதாரம், சமமான தன்மை?
அதாவது congress என்றைக்குமே சாதாரண மக்களுக்கான கட்சியாக தான் இருந்திருக்கு. தொடர்ச்சியாக எப்பவுமே அடித்தட்டு மக்கள் எம்பவர் ஆகிறதுக்கு, அதாவது இந்தியாவோட கான்ஸ்டியூஷனை எழுதும் போதே நம்ம ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் என்ன யோசிக்கிறாங்கன்னா, social and economic upliftment of masses. இதுதான் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களாக இருக்கட்டும், அறிவாசான் அண்ணல் அம்பேத்கராக இருக்கட்டும், இவங்களோட மிகப்பெரிய குறிக்கோளாக இருந்ததுன்னா social and economic upliftment of masses. என்றைக்குமே congress, ஆமாம், என்றைக்குமே congress அந்த வழியில தான் போயிருக்கு.
கை தூக்கி விடுறது
என்றைக்குமே அந்த மாதிரி திட்டங்களை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சார் கூட பேசும்போது சொன்னார், பாலிசிஸ், Economics, பாலிட்டிக்ஸ்லாம் பேசினார். ஆக்சுவலி பொலிட்டிக்கலாக நீங்கள் எக்கனாமிக் பாலிசிஸ் கிரியேட் பண்ணுறீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? இன்றைக்கி சார் கூட சாதாரண மக்கள் பற்றி பேசுகிறாங்க. அந்த ஒரு சாதாரண மக்களாக இப்போ எல்லாருமே இருக்கும். ஒரு சாதாரண ஒரு நார்மலாக நம்ம ஒரு கடையில் போய் சாப்பிட்ருப்போம். 2010-15 டைமில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிட்டு ஒரு இட்லி 5 ரூபாய்க்கு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி ஆனால் ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு இட்லி சாப்பிட முடியுதா இன்றைக்கி நம்மளால்?
முடியாது.
நான் சொல்கிறது பெரிய ஹோட்டல்ஸ் கிடையாது, ஒரு சாதாரண இது.
சாதாரண
அதே மாதிரி ஒரு நார்மலாக ஒரு வெரைட்டி ரைஸ், ஒரு சாதாரண ஒரு வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் அன்றைக்கி வந்து ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய்க்கு சாப்பிட முடிஞ்சு. இன்றைக்கி அது முடியல. ஏன்னா எல்லாம் அவ்வளோ தூரம் விலைவாசி உயர்ந்திருக்கு. இப்போ என்னென்னா, இந்த ப்ளூம் வெஞ்சர்ஸ்ன்னு இருக்காங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட், இண்டஸ் வேலி ரிப்போர்ட்டுன்னு கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் ஒரு ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, 100 crore Indians, கிட்டத்தட்ட 100 கோடி இந்தியர்கள், they are not able to spend on discretionary goods.
Okay,
அதாவது டிஸ்கிரிஷனரி கூட்ஸ்னால் அவங்களோட அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களை மீறி அவங்களால செலவு பண்ண முடியலை. அவங்க நினைச்சாலும் முடியல. அவங்க விருப்பப்பட்ட பொருட்களில் அவங்களால செலவு பண்ண முடியல. இதுதான் இந்த இன்னைக்கு இன்னையோட யதார்த்தமான உண்மை இதுதான். இன்னொன்று, 50% இந்தியர்கள் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஒரு 150 ரூபாய் வருமானத்தில் தான் வாழ்கிறாங்க, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, இவங்க கிரியேட் பண்ணுற பாலிசிஸ் இருக்குல்ல, இந்த பாலிசிஸ் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னா, அதான் இந்த டாப் 10%, இந்த மேல்தட்டு 10% மக்களோட இன்கம் மட்டும், அதாவது அவங்களோட இன்கம் மட்டும் எவ்வளோ இருக்குன்னா, டோட்டல் நேஷ்னல் இன்கம் ஷேரில் 57.7% வந்திருக்கு. ஆனால் இந்த பாட்டம் ஆஃப் 50 இருக்காங்கல்ல, இவங்களது வந்து 22.2 இருந்து 15% கம்மியாக இருக்குது. அதே மாதிரி congress டைமில் விவசாய தொழிலாளர்களோட வருமானம் அதிகரிச்சுட்டே இருந்தது. இன்றைக்கி bjp ஆட்சிக்கு அப்புறமேட்டு அது டீஃப்ளேட் ஆயிருக்கு, அது கம்மியாக இருக்குது. மற்ற எல்லா துறைகளிலுமே தனிநபர் வருமானங்கள் வந்து கண்டினியூஸாக கம்மியாக இருக்குது. இன்னொன்று என்னன்னா பர் கேபிட்டா, அதாவது நீங்கள் இந்த ஜிடிபி ஃபிகர்ஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பர் கேபிட்டா தனிநபர் வருமானத்தில் இந்தியாவோட நிலை என்ன? ஜிடிபி நம்ம சொல்கிறோம், தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமின்னு சொல்கிறோம். ஆனால் பர் கேபிட்டா தனிநபர் வருமானத்தில் நம்ம நிலைமை என்னன்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இன்னும் அந்த ப்ளூம் வெஞ்சர்ஸ் ஒரு இண்டஸ் வேலி ரிப்போர்ட்டில் ரொம்ப ஷார்ப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது இந்த consumption class is not expanding, it is டீப்பனிங்ன்றாங்க. அதாவது என்னன்னா இந்த கன்சம்ஷன் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பயன்படுற இது வந்து விரிவடையில், அதாவது ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரில் இந்த 10 பேர் இருக்காங்கல்ல, இது 10லேருந்து 20ஆவோ 30ஆவோ விரிவடையில்.
பயன்படுத்துறது
இந்த 10 பேர் இருக்காங்களே, இந்த 10 பேர் 4 பொருள் வாங்க முடிஞ்ச இடத்துல 10 பொருளாக தான் வாங்க முடியுது. இதுதான் நடந்துன்னு இது டீப்பனிங். இது என்ன ஆகும்னா இந்தியாவோட பொருளாதார சமத்துவமின்மையை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கே தவிர இது எந்த விதத்துலையுமே கம்மியாக பண்ணல. இன்னொன்று அதே ரிப்போர்ட்டில் சிபிஐ இன்ஃப்ளேஷனை பற்றி அவங்க ஒரு பேராமீட்டரில் இண்டிகேட் பண்ணுறாங்க. அந்த சிபிஐ இன்ஃப்ளேஷனில் இந்தியாவுக்கு மேலே இருக்க கண்ட்ரிஸ் யார் யாருன்னா, ஒரு பக்கம் மெக்சிகோ, இன்னொரு பக்கம் ரஷ்யா, இன்னொன்று ஒன்று பங்களாதேஷ். இந்தியாவுக்கு மேலே இருக்க கண்ட்ரிஸ். மெக்சிகோவில் என்ன நிலவரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
பிரேசில் கூட எடுத்துக்கலாமா?
இல்லை அந்த
பிரேசில் கொண்டு
பிரேசில்
ரிப்போர்ட்டில் இந்த 3 கண்ட்ரிஸ் தான் இருக்குது.
இந்த 3 கண்ட்ரி
அவ்வளோதான்.
வேணும்னா நான் உங்களுக்கு அதோட எவிடன்ஸை நான் இப்போ கூட
சரி. ஏன்னா நம்மளை ஒத்த ஒரு கண்ட்ரி பிரேசில், அந்த
அதான் பிரேசில் இவர் சொன்னால் அந்த இதில் கொண்டு வர முடியல, அது இல்லை அதில்.
கொண்டு வர முடியும் இல்லை.
அதுக்கான இது என்கிட்ட ஆதாரம் இருக்குது. வேணா எவிடன்ஸை நான் இதில் காட்ட முடியும்.
சரி சரி, ரைட் ரைட்,
அது என்ன நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குன்னா, இந்த மெக்சிகோ நம்மளுக்கு எப்படி பார்டர் ப்ராப்ளம்ஸ் இருக்குது எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
இருக்கு இருக்கு.
Russia it's a war torn country.
சரி,
அங்கே இப்போ தொடர்ந்து போர் போயிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு பக்கம் பங்களாதேஷில் மிகப்பெரிய உள்நாட்டு குழப்பம் போயிருக்கு. இதுக்கு அடுத்தபடியில் இந்தியா இருக்குன்னா இப்போ நீங்கள் கிரியேட் பண்ண எக்கனாமிக் பாலிசிஸ் எந்த லெவலில் இருக்குன்னு பார்க்கணும். இது எல்லாமே பெரும் முதலாளிகள், அதாவது எங்கள் தலைவர் rahul gandhi உலக அரசியல்லையே யாருமே பேசாத ரொம்ப குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு, மோனோப்ளி, எலிமினேட் மோனோப்ளின்னு எங்கள் தலைவர் rahul gandhi.
இல்லை அந்த மோனோபோலியை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, 10% பார்த்த 72% சொத்துக்கள் இருக்குன்னு.
ஆமாம், அது கண்டினியூஸாக இப்போ அந்த மோனோப்ளி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ என்னன்னா அந்த மோனோப்ளி நம்மளுக்கு கம்மியாகல, நீங்கள் எடுத்துகிட்டு வர பாலிசிஸ் கம்மியாகணும், அந்த மோனோப்ளியை கம்மி பண்ணணும், சாதாரண மக்கள் கிட்ட பணம் போய் சேரணும்.
ம் ம் ம்
அதாவது சார் சொன்னாங்க, இங்கே என்ன மிகப்பெரிய இருக்குன்னா வெறும் சப்ளை சைட்லேயே இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அதனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் பண்ண இது வரைக்கும் பொருளாதார ரீதியான நீங்கள் எடுத்த நடவடிக்கை எதுவுமே அதை அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கவே முடியல. என்னன்னா டிமாண்ட் சைடு, அதாவது சாதாரண மக்கள் கிட்ட பணம் போய் சேர்றப்போ தான் இது பண்ண முடியும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் என்ன இருக்குன்னா 100 நாள் வேலை திட்டம். இந்த 100 நாள் வேலை திட்டம் சாதாரண மக்கள் கிட்ட தொடர்ச்சியாக பணத்தை அவங்க கையில பணம் சேரும்படியாக செஞ்சுட்டே இருந்தது. ஆனால் நீங்க என்னன்னா பட்ஜெட் வைஸ் பட்ஜெட்டா நீங்க அது மக்கள் தேவைக்கு ஏற்ப அது அதை நீங்க உயர்த்தவே இல்லை. இன்னொன்று அந்த 100 நாள் வேலையை அதிகரிக்கணும்னு சொல்றோம். நீங்க இந்த மாதிரி எந்த இஷ்யூஸே பண்ணாம வெறும் கிரானிக் கேபிட்டலிஸ்ட், அதாவது எங்க தலைவர் அவர்களாக இருக்கட்டும், பிரியங்கா காந்தி அம்மையார் அவர்களாக இருக்கட்டும், எல்லாம் இப்போ ரீசெண்டாக திருப்பி திருப்பி சொல்றாங்க ஸ்ட்ரக்சரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதாவது என்னன்னா டாப் டவுன் அப்ரோச்லேருந்து பாட்டம் அப்ரோச்சுக்கு வாங்க, நீங்கள் கிரானிசம்லேருந்து போகாதீங்க, சாதாரண மக்களுக்காக போங்கன்றாங்க. சார் நான் இன்னொரு ஒரு முக்கிய
இல்லை சாதாரண மக்கள் இப்போ அதுதான் ஒரே டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த மோனோபொலிசம் சொல்லும்போது இந்த 10 வருஷத்தில் அதானியுடைய பொருளாதாரம் 1583% வளர்ந்துருக்கு. அம்பானியுடைய பொருளாதாரம் 400% வளர்ந்துருக்கு. சாமானிய திரு பாலு ஐயா சொன்ன மாதிரி 15,000 வாங்குறவனுடைய பொருளாதாரம் எத்தனை சதவீதம் வளர்ந்துருக்கு? முக்கியம். அந்த மொனோபோலிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும்போது பணம் வந்து ஒரு மட்டத்தில் குவிந்து கொண்டே இருக்கிறது, மற்றொரு மட்டம் இந்தியா 2 முகம் 3 முகம் இருக்கிறதா?
அதாவது சார் பேசும்போதும் சரி, சுப்பிரமணியன் சார் பேசும்போதும் சரி, நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
ஆமாம்,
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சார் சொன்னார் எப்படி ஒரு க்ரோத் இருக்கணும்.
சரி சரி,
ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஒரு க்ரோத் எப்படி இருக்குன்னா இன்டிகிரேட்டட் க்ரோத், பேலன்ஸ்டு க்ரோத்தாக இருக்கணும். எல்லாரும் வளர்ச்சி எல்லாருக்குமானதாக இருக்கணும். அதாவது எங்கள் தலைவர் rahul gandhi கூட திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பண்ணுறது வெறும் கேபிட்டல் இன்டென்சிவ் க்ரோத் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங்கில் மக்களுக்கு எந்த விதத்துலையும் பயன் கொடுக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
லேபர் இன்டென்சிவ் க்ரோத் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற க்ரோத் இந்த ஜிடிபி ஃபிகர்ஸ் எல்லாமே ஒரு ஜூம்லாவாக தான் இருக்குது.
ஜூம்லா
ஜிடிபி ஃபிகர்ஸ் எப்படி இருந்தாலும் நீங்கள் பாப்புலேஷன், அதுக்கு ஜிடிபிக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது சுப்பிரமணியம் சாருக்கும் தெரியும், ரவிசங்கர் சாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அது என்னென்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அது உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸாக நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுறதுக்கு
இப்போ டாலர் வந்து 45 ரூபா இருக்கும்போது இப்போ 85 ரூபா 90 ரூபா ஆகும்போது அதுக்கு தகுந்த இன்க்ரீஸ் ஆகும்.
கண்டிப்பாக அவ்வளோதான். ஏன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் பெருமையோ சாதனையோ சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் டாலர்னு சொன்னீங்க சார், நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் sir.
இல்லை, சரி, okay okay, please please please.
ஏன்னா இன்னைக்கு டாலர் ரேட்டு சொன்னீங்க. டாலர் ரேட்டு இன்னைக்கு 87 ருபீஸை கிராஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கு.
போயிட்டு போயிட்டு
இதனால என்ன தாக்கங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம கண்டினியூஸாக பார்க்க வேண்டியது இருக்கு.
இன்னைக்கு அந்த நிறுத்துறதுக்கு $50 பில்லியன் நம்ம செலவு பண்ணியிருக்கோம்.
இல்லை செலவு பண்ணுறோம்.
$50 பில்லியன்
இன்னொன்று சார், இப்போது நடக்கிறது நான் சொல்கிறேன் என்னென்னா எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸு சரிங்களா?
எப்படி
Foreign direct investment, institutional investment, yeah.
FII foreign institutional investment சரிங்களா?
institution? சரி, FIS.
என்ன ஆகுதுன்னா, ஒரு 3 நாள் முன்னாடி மின்ட்டு, உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும், மின்ட்டு ஒரு மிகப்பெரிய பத்திரிக்கை, அதுவும் Economics ரீதியாக தான் ஒரு மிகப்பெரிய பத்திரிக்கை.
சரி சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த அக்டோபர் 2024 மட்டும் இது வரைக்கும் ஆஃப்லோடட் 3 லட்சம் கோடி ரூபாய் ஆஃப்லோட் ஆயிருக்குன்றாங்க. இந்தியா டுடே அவங்க இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா, இது நான் என்னோட தனிப்பட்ட கருத்தாக சொல்லலை, இந்தியா டுடே எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் பிளட் பாத்.
ம்,
இது எவிடன்ஸோட நான் சொல்கிறேன், இது நான் என்னோட தனிப்பட்ட கருத்தாக சொல்லுவேன்.
ஏன்னா வார்த்தை கடும்போக்காக இருக்குது பிளட் பாத்துங்கிறது.
பிளட் பாத் சார். இன்னொன்று எக்கனாமிக் டைம்ஸ் ஒரு 3-4 டேஸ் முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சென்செக்ஸ் பிளட் பாத்.
கரெக்டாக அதை தான் நீங்கள் சொல்கிறீங்களே, சொன்ன போதும் சொன்னால் போதும். ஆ ஆ.
அதாவது அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, சென்செக்ஸ் பிளட் பாத் ஹெட்லைன்ஸே தான் 4000 point crash erodes rupees 40 lakh க்ரோருன்றாங்க. கண்டினியூஸாக உங்களுக்கு வெளிநாடு முதலீடுகள் இந்த எஃப்ஐஐஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஏன் போயிட்டுருக்குன்னா, இங்கே வொலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, தலால் ஸ்ட்ரீட்டில் வொலட்டிலிட்டியே ரொம்ப காமனாக ஆகிட்ட நிலமையில இருக்குது. இன்றைக்கி வொலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது. அதனால என்னென்னா, இங்கே இருக்கிற வேல்யூஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுது. இதனால என்னென்னா, நம்ம பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன, எதன் அடிப்படையில் நீங்கள் நம்ம பொருளாதாரம் நல்லா பண்ணுது, நம்ம சாதாரண மக்களுக்கும் வளர்ச்சி
இப்போ ஒரு விஜயகிருஷ்ணா வந்து சொன்னீங்க, ஜிடிபி லெவலு இந்த மேல் லெவலை விட்டுட்டு இந்த ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து கீழே இருந்தே வரணும்னு rahul gandhi சொல்கிறார் இல்லையா? அதற்கு என்ன ஒரு ஐடியா அவர் வச்சிருக்காரு?
இல்லை, என்னன்னா அதாவது நாங்கள் எங்கள் தலைவர் இதுக்கு முன்னாடி ஒரு பார்லிமெண்ட்டில் கூட பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதுக்கு என்ன தேவைன்னா சாதாரண மக்களுக்கு நீங்கள் அவங்க கையில் பணம் போகணும், சரிங்களா?
இல்லை, அதுக்கு தான் 6000 ரூபா modi கவர்மெண்ட் போடுதே.
பாலிசி இல்லை, modi கவர்மெண்ட் 6000 ரூபாய் அந்த பி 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 இல்லை, அது அது
இல்லை, அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்லலை, சொல்கிறாங்க.
அதுக்காக 6000 கோடி போடுறேன்னு modi சொல்லலை.
இது இல்லை
இல்லை, அதுக்காக அந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்குற
இல்லை அது மாதிரி அவங்க ஸ்கீம்ஸ் பெரிய. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ 2024 பட்ஜெட் வந்தது.
சார், அதுக்கு central government has allotted funding for 72,000 crore.
அதான் அது
இப்போ அதெல்லாம் வந்து ஒரு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை என்னன்னா நீங்கள் இல்லை இதில் நிறைய பாலிசிஸ் காம்பினேஷன்ஸ்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
அது ரவிசங்கர் சார்ட்டையும் கேட்கணும்.
ஏன்னா தொடர்ந்து பொருட்கள் விலை ஏறிட்டே போகுது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதனால் பலன் அளிக்கல. நீங்கள் ஒரு விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய பூஸ்டாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதை எந்த கட்டத்திலுமே பண்ணல. இன்னொன்று கிக் எக்கனாமியும் இன்னைக்கு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. கிக் எக்கனாமிக்கு நீங்கள் பட்ஜெட்டில் நாங்கள் ஐடி கார்டு தரோம்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு இம்பாக்ட் இருந்திருக்கும். இந்த விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் மட்டும் நான் ஒன்று இங்கே ரிசைட் பண்ண விரும்புகிறேன்.
சார்
வேர்ல்டு பேங்க் ஒரு 2 நாள் முன்னாடி வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, நெக்ஸ்ட் இந்தியா ஹை இன்கம் கண்ட்ரியாக மாறணும்னா நெக்ஸ்ட் 22 இயர்ஸ், அடுத்த தொடர்ந்து 22 வருஷத்துக்கு நம்ம 7.8% க்ரோத்தில் ட்ராவல் பண்ணணும்.
22. ஆமாம் சார், இன்னைக்கு வந்து 5.8 டிக்ளைன் ஆகிட்டேன்.
7. 5.4 செப்டம்பர் குவார்டரில் 5.4, செப்டம்பர் குவார்டரில் 5.4.
டிக்ளைன் இப்போ 5.4ன்னு நினைக்கிறேன். 4.
இப்போ கூட எஸ்டிமேட்டோட கம்மி 6.2ன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ்
ஆனால் தேவைப்படுறது 6, அவங்க டிக்ளேர் பண்ணது 6.8ன்னு நினைக்கிறேன். ஏதோ சொன்னது 6.8, ஆனால் 6.2.
சரி சரி.
இது என்னன்னா இவங்க ஸ்ட்ரக்சரல், இவங்க பாலிசிஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
இந்த பாலிசிஸோட ஃபெயிலியர். எங்கள் தலைவர் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக சொன்னார். அதாவது இவங்க முன்னாடியே வந்து இவங்க ஒரு சில இதுலலாம் சொல்லும் போதும் சொல்லியிருக்காங்க, ஃபியூச்சர் ஏஐ பேஸ்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எங்கள் தலைவர் என்ன சொன்னாருன்றதுக்காக கேட்குறீங்க.
ஆமாம், ஆர்டிஃபிஷியல்
எங்கள் தலைவர் ஏஐ ரொம்ப முக்கியம் தேவைன்னு சொல்கிறது. ஆனால் நீங்கள் ஏஐக்கு என்ன அலாட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறேன்.
500 கோடி என்ன செய்ய முடியும்
500 கோடி. இது இல்லை ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏஐக்கு இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 66, 83, 82 இந்த மாதிரி தான் அலாட் பண்ணியிருக்கீங்க. இல்லை இது எல்லாமே இருக்குது, இதை தான் பண்ணியிருக்கீங்க. இன்னொன்று ஒன்று, அமெரிக்காலையும் சரி, அமெரிக்காவும் சரி சைனாவும் சரி, அவங்க ஏஐ பேட்டர்ன்ஸு பல மடங்கு பல
சார்? ஒரே ஒரு சின்ன விஜயகிருஷ்ணா, நம்ம நேரத்தை கழிச்சு உங்கள்கிட்ட பெர்மிஷனோடு நிறுத்திக்கிறேன். ஒரு கேள்விக்கு மட்டும் பதிலை சொல்லிடுறேன். இந்தியா வெறும் 500 கோடி, அமெரிக்கா எவ்வளோ தெரியுமா? 50 லட்சம் கோடி.
இல்லை அதுதான் நீங்கள்
எனக்கு அந்த மலைக்கும் மடுவுக்குள்ளது. 500 கோடி ஏஐக்கு இந்திய அரசாங்கம் பட்ஜெட்டில், அமெரிக்கா 50 லட்சம் கோடி. 1 ட்ரில்லியனுக்கு மேலே சவுதி அரேபியா ஏஐக்காக மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்ந்து யூஸ் பண்ண போகிறாங்க. பார்ப்போம்.
இல்லை அதுதான் நான்
நம்மள்கிட்ட பணம் இல்லை, நம்மக்கிட்ட பணம் இல்லை ஐயா.
ஒரு மூணே விஷயத்த சொல்லிடுறேன் நீங்கள் கேட்டதுனால.
சுருக்கமா சொல்.
இதுக்கு தேவை ஸ்ட்ரக்சரல் டிரான்ஸ்ஃபார்மேஷனு, சரிங்களா?
சரி
எம்ப்ளாய்மெண்ட் க்ரோத்து கண்டிப்பாக தேவை, ட்ரேட் பார்ட்டிசிபேஷன் எல்லாருக்கும் அனைவருக்கும் சேர்ந்த ஒரு இன்டிகிரேட்டட் க்ரோத் தேவை. அதை தான் எங்கள் தலைவர் ரொம்ப இதுவாக சொல்லிட்டே இருக்காரு.
ரவிசங்கர் சார். ஓ.